ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். இன்னைக்கு நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருக்கு. ஓஹோன்னு ஒன்றும் பம்ப் ஆயிடல. பிட்காயின் பா லெவல்ஸ் பார்த்தீங்கன்னா, ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா, பிட்காயின் தொண்ணூறாயிரம் டாலர் கிட்ட நெருங்கி இருக்கு. தொண்ணூறாயிரம் டாலர் நேற்று நைட்டு டச் பண்ணிடுச்சு. திருப்பி தொண்ணூறாயிரம் டாலர் கொஞ்சம் கீழே, ஒரு ஐம்பது நூறு டாலர் கீழே வந்து அங்கங்கே சுத்திட்டு இருக்கு மார்க்கெட்டு. இன்னைக்கு ஆக்சுவலாக லாஸ்ட் வீடியோவில் நான் சொன்னேன், இந்த மாதம் ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி இருபத்தெட்டாம் தேதி நம்ம கிரிப்டோ கரன்சிக்கு ரொம்ப முக்கியமான நாட்கள் அப்படின்னு சொன்னேன். அதில் நேத்திக்கு இருபத்தி ஏழாம் தேதி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு நம்ம அமெரிக்காவில் செனேட்டில் நம்ம Crypto Regulatory Clarity Act bill வந்து டேபிள் பண்ணி அது பாஸ் ஆகணும். பட் அது நடக்கலை. அன்ஃபார்ச்சுனேட்லி அது நடக்கலை. தற்சமயத்துக்கு போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. அது எப்போ பண்ணுவாங்க என்னன்றது ஒன்றும் கரெக்டாக தெளிவாக எதுவும் தெரியல. அது அடுத்த மாதம் பிப்ரவரி மாதத்தில் பண்ணுவாங்களா, இல்லைன்னா மார்ச் மாதத்தில் பண்ணுவாங்களா, எப்போ பண்ணுவாங்கன்னு ஒன்றும் புரியல. அதுக்கு மேஜர் காரணம் வந்து அமெரிக்காவில் பனி ஸ்ட்ரா ஸ்னோ ஸ்ட்ராம் இருக்கிறதால நிறைய கேன்சலேஷன்ஸ் ஆகிப்போச்சு. கிட்டத்தட்ட பதினேழாயிரம் ஃப்ளைட்ஸ் வந்து கேன்சல் ஆகிப்போச்சு. அங்கே ஒன்றும் நடமாட்டமே கிடையாது. நிறைய ஸ்டேட்ஸில் ப்ராப்ளமாக இருக்குது. இந்த வருஷம் ஸ்னோ ரொம்ப அதிகமாக இருக்கிறதால அமெரிக்காவில் மிக்க ப்ராப்ளம்ஸ், நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. இப்போ நேற்று நட நடக்க வேண்டிய கிளாரிட்டி ஆக்ட் பில்லு பாஸ் பண்ண வேண்டிய இது போஸ்ட் பண்ணியிருக்காங்க தற்சமயத்துக்கு. இது எப்போ பண்ணுவாங்க என்னன்றது ஒன்றும் எக்ஸாக்டாக தெரியல. ஏன்னா இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அக்டோபர் நவம்பரில் நமக்கு மிட் டேர்ம் போல்னுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் வர பிரசிடென்ட் எலெக்ஷன்ஸ்க்கு மிட் டேர்ம் போலிங் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க. அது நடக்கிறதால நிறைய பொலிட்டிக்கல் இஷ்யூஸு ரூலிங் பார்ட்டிக்கும் opposition Democrat party, ruling Republican பார்ட்டியும் opposition democrat பார்ட்டியும் நடுவில் கொஞ்சம் ஏகப்பட்ட வாக்குவாதங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட்டை கூட இப்போதான் ஒரு நியூஸ் பார்த்தேன். அவர் அமெரிக்காவில் பெரிய exchange coin base exchange C E O அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கிரிப்டோ பில்லு ரெகுலேட் பண்ணுறதோட நீங்கள் அப்படியே ரெகுலேட் பண்ணாமல் விட்டா பெட்டர் அப்படின்ற மாதிரி பேசினார் அவர். இந்த மாதிரி ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் வச்சாக்கா இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்டும் பண்ண முடியாது, ட்ரேடர்ஸ் பையிங் இன்வெஸ்டர்ஸ் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எக்ஸ்சேஞ்சு நாங்கள் எங்கள் எக்ஸ்சேஞ்சு நடத்துறது அதுவும் இம்பாசிபிள் அந்த மாதிரி பேசியிருக்காரு. அது மேலே கொஞ்சம் திருப்பியும் யோசிக்கிறாங்க எந்த மாதிரி ரூல்ஸ் வைக்கிறோம் என்னன்னு. ஸோ இம்மீடியட்டாக ஒரு சொல்யூஷன் தெரியல. பட் சொல்ல முடியாது, ட்ரம்ப் சார் ஏதாவது முடிவு எடுத்து உடனே பண்ணுங்க அப்படின்னாருன்னா ஏதாவது ரூல்ஸ் கொண்டு வந்து பண்ணாங்கன்னா சந்தோஷம். I will be the first person to be very happy. அது ரெகுலேட் ஆகி போச்சுன்னா நமக்கு மார்க்கெட் மூவ்மெண்ட் வரும், நல்லா மேலே போகும். தற்சமயத்துக்கு மார்க்கெட் நின்று போயிருக்கு, நின்று போயிருக்கும், அது கூட சொல்லிடுறேன், நின்று போயிருக்கும் கொஞ்ச நாளைக்கு. நான் எதிர்பார்க்கறது ஒன்றும் சொல்ல முடியாது. கிடுகிடுன்னு ஏறினா நீங்கள் சொன்னீங்க வா ஏறி இருக்கு அப்படின்னு வைங்க, அதெல்லாம் எதுக்கு வந்த தலைவலி. தற்சமயத்துக்கு நின்று போயிருக்கு மார்க்கெட்டு. இந்த கிளாரிட்டி ஆக்ட் பில்லாலையும் சில பிரச்சனைகள் கூட நமக்கு இன்னொரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் கூட இருக்கு, அது கூட சொல்கிறேன். இப்போ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க. அப்படியே முடிஞ்ச அளவுக்கு நல்லா லைக் செய்யுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எனக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னொரு இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னன்னா, இன்னைக்கு ராத்திரி இருபத்தெட்டாம் தேதி, ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, நம்ம இந்தியன் மணி டைம் பிரகாரம் ராத்திரி பன்னெண்டு மணிக்கு, அங்கே மதியம் மதியம் ரெண்டு மணிக்கு அவர் America Central Federal Reserve Bank chairman Jerome Powell அவர்களது ஸ்பீச் இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட்ஸ் கட் பண்ணுறதை பற்றி அவர் இன்னைக்கு நைட் சொல்லுவார். அது இந்த வருஷத்தில் இம்மீடியட்டாக ஒன்றும் கட் பண்ண மாட்டார், அது தெரிஞ்சது தான். பிப்ரவரியில் கட் பண்ணுவாங்களா, மார்ச்சில் கட் பண்ணுவாங்களா, இல்லை இந்த வருஷம் ரேட் கட் என்ன இருக்கும், எப்படி இருக்கும்ன்றதை சொல்லுவார் அவர் எக்ஸாக்டாக. ஸோ அதுக்காக all over globe financial markets எல்லாம் வெயிட்டிங்கில் இருக்காங்க, எதிர்பார்த்துட்டு இருக்காங்க அவர் என்ன சொல்ல போகிறாரு என்னன்னு. அதே மாதிரி நம்ம கிரிப்டோ கரன்சி மார்க்கெட் கூட வெயிட்டிங்கு. ஏதாவது பம்ப் வந்ததுன்னா பிட்காயின் மேக்சிமம்ல மேக்சிமம் நான் நினைக்கிறது அடுத்த வாரத்துக்கு ஏதாவது ஒரு நைன்டி ஃபைவ் தௌசண்ட் டாலர்ஸ் வரைக்கும் வரலாம், மேபி.
வரும்னு நான் சொல்ல மாட்டேன், வரலாம், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்ததுன்னா பார்த்துக்கங்க. கொஞ்சம் ஆல்ட் காயின்ஸ் கூட மூவ்மெண்ட் வரும். ஆல்ட் காயின்ஸ் கம்ப்ளீட்டாக நின்று போச்சு. எக்ஸ்ஆர்பி, ஆடா, எத்தீரியம் கூட ஆல்மோஸ்ட் நின்று போயிருக்கு. எத்தீரியம் த்ரீ தௌசண்ட் டாலர்ஸ் கிட்ட இருக்கு, ஆல்மோஸ்ட் நின்று போயிருக்கு. இதெல்லாம் கூட நின்று போயிருக்கு. ஆல்ட் காயின்ஸ் எல்லாமே ஏறும். ஆனால் கண்டிப்பாக மார்க்கெட் நல்லா மேலே போகும். ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து தற்சமயம் என்ன நடக்குதுன்னா, இன்னொரு ப்ராப்ளம் நமக்கு இருக்கிறது, நம்ம கிரிப்டோ கரன்சிக்கு பெரிய மாற்றங்கள் வராமல் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, தங்கம் வெள்ளி கிடு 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 கிடுன்னு நாளுக்கு நாள் புது ரெக்கார்டு ஹைஸ் போயிட்டே இருக்கு தங்கம் வெள்ளியில. அது எங்கே தான் போகும் என்னன்னு தெரியல. அதுக்கு காரணம் வந்து geo political tensions. Under current geo political tensions இருந்தால் தான் வெள்ளி தங்கம் அந்த மாதிரி ஏறும். வெள்ளி நான் எதிர்பார்க்கறது இன்னும் ரெண்டு மாசத்துல மூணு மாசத்துல ரெண்டு மூணு மாசத்துல அஞ்சு லட்சம் ரூபாய் தாண்டினாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அவ்வளோ ஸ்பீடாக ஏறுது. ஏன்னா ஈரானில் அங்கே சீ கோஸ்ட்ல கம்ப்ளீட்டாக அமெரிக்கா வந்து எல்லா ஷிப்ஸும் மேஜர் ஷிப்ஸ் எல்லாம் கொண்டு வந்து அங்கே வச்சிருக்காங்க. எனி டைம் தாக்குதல் பண்ணுவாங்க அப்படின்றாங்க, எதிர்பார்க்குறாங்க. ஸோ அங்கே இருக்கிற ரூலிங் பண்ணுறவங்கள மாற்றி மாற்றணும் அப்படின்னு ஒரு எண்ணத்துல தான் இவர் தாக்குதல் பண்ண போறாரு அப்படின்னு கேள்விப்பட்டேன். பார்க்கணும். அது அதால கொஞ்சம் மார்க்கெட்ல இன்வெஸ்டர்ஸ் பயப்படுறாங்க. அது ஏதாவது வார் வந்ததுன்னா என்ன ஆகும் மார்க்கெட்டு, ஏதாவது சரிஞ்சிடுமோ மார்க்கெட்டுன்ற பயம், ஃபியர் கூட, ஃபியர் ஃபேக்டரி கூட இருக்கு. தற்சமயத்துக்கு கொஞ்ச நாளைக்கு ஹோல்ட் பண்ணுங்க. ஹோல்ட் பண்றவங்க தாராளமாக ஹோல்ட் பண்ணுங்க. மார்க்கெட்டுக்கு ஒன்றும் பயம் இல்லை, மார்க்கெட் கண்டிப்பா மேலே போகும். நான் சொன்னபடி இது ட்ரம்ப் சார் ஏதாவது ஜிமிக்ஸ் பண்ணி மேலே போனால் டாலர் ஒன்று வீக் ஆகுது, டாலர் நல்லா வீக் ஆகுது, வீக் ஆயிருக்கு. நம்ம ருப்பி கூட, நம்ம இந்தியன் ருப்பி கூட பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தோரு ரூபாய் தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய் கிட்ட போயிடுச்சு ஒரு டாலருக்கு நிகராக. நல்லா வீக் ஆகுது மார்க்கெட். பார்த்துக்கோங்க பத்திரமா. ஃபியூச்சர்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க செல் ஆன் ரேஸ், அந்த ஷார்ட் பண்ணுங்க. செல்லர் மேலே போச்சுன்னா ஷார்ட் பண்ணுங்க, கொஞ்ச நாளைக்கு பார்த்து ஸ்டாப் லாஸ் பண்ணி வச்சு பத்திரமா பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவுசெய்து நல்லா லைக் செய்யுங்க, நல்லா ஷேர் பண்ணுங்க, நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.